ஹலோ மக்களே, நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது ஒன்று சொல்லட்டா, நான் உங்களோட அஜேஷா. மனசில் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, யார்ட்டையாச்சும் போய் கொட்டி தீத்துடணும் போல் இருக்குது. பட் ஆனால் என்னை சுற்றி அத்தனை பேர் இருந்தும் ஆனால் என்னோடய பெயினை கேட்கறதுக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஜோனில் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கும்ல. It doesn't mean உங்களோட பெயினை கேட்குறதுக்கு யாரும் இல்லைன்ட்டு இல்லை. உங்களோட பெயினுக்கான ரீசன் இருப்பாங்கள்ல ஒரு பர்சன், அவங்க கிட்ட உங்களால் சொல்ல முடியலன்ற ஏக்கம் தான் இப்படி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு மேக்ஸில் டவுட். இப்போ நான் மேக்ஸ் மேம்கிட்ட போய் டவுட்டை கேட்காம இங்கிலீஷ் மேம்கிட்ட போய் இந்த டவுட்டை கேட்டால் இங்கிலீஷ் மேம்னால அதை சால்வ் பண்ண முடியுமா? மேபி இங்கிலீஷ் மேம்க்கு மேக்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் மேக்ஸ் மேம் அளவுக்கு ஒரு அக்யூரஸியான அவுட்புட்டை கொடுக்க முடியாது, கரெக்டாக? ஸோ ரிலவெண்டடான சப்ஜெக்டை இர்ரிலவெண்டடான டீச்சர் கிட்ட போய் கேட்குறப்போ இருக்க தைரியம் அதே ஏன் ரிலவெண்ட்டான சப்ஜெக்டை ரிலவெண்ட்டான டீச்சர்கிட்ட கேட்குறப்போ இருக்கிறது இல்லை? ரொம்ப குழப்பறணும், இருங்க இருங்க, உங்கள் வழியிலே நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு விஷயம் உங்களை ஹர்ட் பண்ணுதோ இல்லை ஒரு பர்சன் உங்களை ஹர்ட் பண்ணுறாங்கன்னா அதை அவங்க கிட்ட சொல்லாமல் ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட போய் சொல்லி சொன்னால் ஏன் ஆகிட போகுது? மேபி அப்போதைக்கு ஒரு டெம்ப்ரவரியான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பட் இவங்க கிட்ட சொல்கிறதுனால உங்களை ஹர்ட் ஆக்சுவலி உங்களை ஹர்ட் பண்ண பர்சன் வந்து மாறிடுவாங்களா என்ன? ஸோ பெட்டர் அவங்கக்கிட்டே நீ இப்படி பண்ணது எனக்கு பிடிக்கல, நீ இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு டேரெக்டாக சொல்லிட்டா மேபி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது அது குறையும்ல. என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இதை பற்றி?